ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நல்லா க்ரீமியான பன்னீர் குடமிளகாய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஃபஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் எல்லாத்தையும் வதக்கிக்கணும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள் மூணுமே அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ இதில் ஒரு பெரிய குடமிளகாய், 200 கிராம் பன்னீர் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டை வச்சு மூடி 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு விழுது ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் கூட 10 முந்திரி, 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் குடமிளகாயை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தட்டை வச்சு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பன்னீர் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதில் கொஞ்சமாக கசூரி மேத்தி, 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா க்ரீமியான பன்னீர் குடமிளகாய் கிரேவி ரெடி.